அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தை முஹம்மதியா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எந்த நற்செயல் சிறந்தது என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் அல்லாஹ்வின் மீதும் அவருடைய தூதரின் மீதும் நம்பிக்கை ஈமான் கொள்வது என்று பதிலளித்தார்கள். பிறகு எது என்று கேட்கப்பட்ட போது இறைவழியில் அறப்போர் புரிவது என்றார்கள். பிறகு எது என்று கேட்கப்பட்ட போது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அத்தியாயம் 2 பாடம் 26. சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நான் அமர்ந்திருந்தபோது அவர்கள் மக்களில் ஒரு குழுவினருக்கு மட்டும் தர்மப் பொருட்களை வழங்கினார்கள். அப்போது அவர்களில் எனக்கு பிடித்த ஒருவருக்கு ஏதும் வழங்காமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டுவிட்டார்கள். ஆகவே நான், அல்லாஹ்வின் தூதரே, அவரை ஏன் விட்டுவிட்டீர்கள்? அவர் மீது உங்களுக்கு என்ன அதிருப்தி? அல்லாஹ்வின் மீதாணையாக அவரை நான் ஓர் இறைநம்பிக்கையாளர் முஃமின் என்றே கருதுகின்றேன் என்றேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை முஸ்லிம், வெளித்தோற்றத்தில் இறைநம்பிக்கையாளர் என்று சொல்க என்றார்கள். சிறிது நேரம் நான் அமைதியாக இருந்தேன். நான் அவரைப் பற்றி அறிந்திருந்த விஷயங்கள் என்னை மிகைத்துவிடவே முன்பு சொன்னதையே திரும்பவும் சொன்னேன். அவர் மீது உங்களுக்கு என்ன அதிருப்தி? அல்லாஹ்வின் மீதாணையாக நிச்சயமாக நான் அவரை ஓர் இறைநம்பிக்கையாளர் முஃமின் என்றே கருதுகிறேன் என்றேன். அதற்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை முஸ்லிம் என்று சொல்க என்றார்கள். அவரைப் பற்றி நான் அறிந்திருந்த விஷயங்கள் என்னை மிகைத்துவிடவே முன்பு சொன்னதை மறுபடியும் சொன்னேன். அப்போதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழைய பதிலையே கூறிவிட்டு, சத், நான் ஒருவருக்குக் கொடுக்கிறேன், ஆனால் மற்றொருவர் அவரை விட என் அன்புக்குரியவராயிருப்பார். அப்படியிருந்தும் அவருக்கு நான் கொடுப்பதற்குக் காரணம், கொடுக்காதிருந்து விட்டால் வறுமையால் குற்றம் இழைத்து அதனால் அவரை அல்லாஹ் நரகத்தில் முகங்குப்புறத் தள்ளிவிடுவானோ என்ற அச்சம்தான் என்றார்கள். இந்த ஹதீஸ் 5 அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அத்தியாயம் 2 பாடம் 27.